வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். எவ்வளவு நாளுதான் இலவச தருவீர்கள்? வேலை வாய்ப்பை உருவாக்குங்கள். இன்னும் எவ்வளவு நாள் நாள்தான் இலவசம் ரேஷன் தருவீர்கள்? அதற்கு பதிலாக வேலை வாய்ப்பு உருவாக்குங்கள் என புலம்பெயர்ந்தோருக்கும் ரேஷன் பொருட்கள் வழங்குவதும் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கொரோனா பரவல் காலத்தில் போது புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு ரேஷன் உணவுப் பொருட்களின் கிடைப்பதும் தொடர்பாக வழக்குகள் தொடர்பான அப்போது நாட்டின் எந்த இடத்திலும் ரேஷன் பொருட்களை வாங்கும் வசதியை உரு ஏற்படுத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாகவும் கவன இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நேற்று மீண்டும் விசாரணை வந்தது. அப்போது மத்திய அரசின் சார்பில் அஜரா ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் எட்டு கோடி மக்களுக்கு இலவசமாக ரேஷன் வழங்குவதற்கு என குறிப்பிடப்பட்டார். மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பிரசாந்த் இரு இருப்பினும் இருபத்தி மூணு கோடி மக்களுக்கு இதுவரை ரேஷன் கார்டுகளில் வழங்கப்படவில்லை எனவே வாதிக்கப்பட்ட இதை தொடர்ந்து அமரது கூறியதாவது: இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இலவச ரேஷன் பொருட்களை வாங்குவீர்கள்? அதற்கு மாற்றாக வேலை வாய்ப்பு உருவாக்குவதில் மத்திய அரசு கவனம் செலுத்த வேண்டும். மத்திய அரசு இந்த அளவுக்கு அதிகமான ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டால் மாநில அரசு ரேஷன் அட்டைகளுக்கும் தொடர்ந்து விநியோகிக்க ரேஷன் பொருட்கள் மத்திய அரசு வழங்குகின்றன என்பதால் மாநில அரசு இதில் இதில் எந்த க கட்டுப்பாட்டு இல்லாமல் இதையே மாநில அரசு ரேஷன் பொருட்களை இலவசமாக வழங்க வேண்டும் என்று கூறினார். நீதி நிதி நெருக்கடி உள்ளிட்ட காரணங்களையும் கூறுவார். அதில் அதிக அளவு ரேஷன் கார்டுகளையும் விநியோகித்தால் ரேஷன் கார்டுகளையும் இலவச ரேஷன்களையும் மாநிலங்களையே வழங்க வேண்டும் என்று உத்தரவிடலாம். இதனால் ரேஷன் பொருட்களையும் இலவசமாக வழங்குவதற்கு பதிலாக வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதில் மத்திய அரசு கவனம் செலுத்த வேண்டும். இவ்வாறு அமர் கூறியுள்ளனர். பின்னர் விசாரணை அடுத்த மாதம் எட்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நன்றி.